நம்ம மெட்பிளஸ், நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, 50 to 80% discount on MedPlus brands.
பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் 11ம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு போயஸ் கார்டனில் உள்ள நினைவு இல்லத்தில் தினத்தந்தி குழும தலைவர் பாலசுப்ரமணியன் ஆதித்தன், தினத்தந்தி குழும இயக்குநர் சிவந்தி ஆதித்தன் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். நாடு முழுவதும் இன்று தொடங்கிய மக்களவைக்கான முதற்கட்ட தேர்தல் காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அரசியல் கட்சித் தலைவர்கள், திரை பிரபலங்கள் என பலரும் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள SIET மகளிர் கல்லூரி வாக்குச்சாவடியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது மனைவி துர்கா ஸ்டாலினுடன் வரிசையில் காத்திருந்து வாக்கை பதிவு செய்தார். பின்னர் பேட்டியளித்த ஸ்டாலின், மறந்திடாமல் அதை புறக்கணித்திடாமல் ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும் என்றார். மக்களவைத் தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவையொட்டி சேலம் சிலுவம்பாளையத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாக்களித்தார். நடிகர் ரஜினிகாந்த் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். முன்னதாக நடிகர் அஜித் சிவகார்த்திகேயன் தனது மனைவியுடன் வந்து வாக்களித்தார். நடிகர் கார்த்திக் பிரபு, விக்ரம் பிரபு உள்ளிட்டோர் வாக்களித்தனர். மக்களவைத் தேர்தலையொட்டி பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் அதிக எண்ணிக்கையில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு குரலும் முக்கியமானது என்றார். மக்களவைத் தேர்தல் தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், உங்கள் வாக்குகள் ஒவ்வொன்றும் இந்திய ஜனநாயகத்தின் எதிர்காலத்தையும் வரும் தலைமுறையையும் தீர்மானிக்கப் போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்றார். IPL தொடரில் பஞ்சாப் மும்பை இடையே நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் 9 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணி வெற்றி பெற்றது. போட்டிக்கு முன்னதாக ரோஹித் சர்மாவும் தவானும் சந்தித்துக் கொண்டனர். அப்போது இருவரும் கட்டியணைத்து தங்களது அன்பை வெளிப்படுத்திக் கொண்டனர். மேலும் சந்தோஷத்தில் இருவரும் நடனமாடினர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.